வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது பார்த்திபன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சென்னையில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள இடங்கள் சிவப்பு மண்டலமாக அறிவிப்பு. ட்ரோன்கள், வான்வழி வாகனங்கள் பறப்பதற்கு தடை. சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே கோவில் திருவிழாவை ஒட்டி இரு தரப்பினரிடையே மோதல். கடைகளுக்கு தீ வைத்து வன்முறையில் ஈடுபட்டதாக 31 பேர் கைது. தமிழகத்தில் வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் பல்வேறு இடங்களில் மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சி. வேலூர், தர்மபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் சில இடங்களில் ஆலங்கட்டி மழை பெய்தது. புதுச்சேரியில் 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கு போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் 500 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகை தாக்கல். நாய் அடிக்கடி குரைத்ததால் பக்கத்து வீட்டுக்காரரை வெட்ட அரிவாளுடன் சென்ற துணை வட்டாட்சியர். பரபரப்பான சிசிடிவி காட்சிகள் வெளியீடு. புகாரின் பேரில் போலீசார் தீவிர விசாரணை. இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி அழிவதை பார்த்து பாகிஸ்தான் அழுவதாக பிரதமர் நரேந்திர மோடி விமர்சனம். இளவரசரை பிரதமராக்க பாகிஸ்தான் துடிப்பதாகவும் பேச்சு. தனியார் மயமாக்கல் மூலம் ஒடுக்கப்பட்ட மக்களின் இடஒதுக்கீட்டை ரகசியமாக பறிக்கும் பாஜக அரசு. காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. IPL தொடரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் ஹைதராபாத் சன்ரைசர்ஸ் வெற்றி. ஒரு ரன் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்ற ஹைதராபாத் அணி. இனி விரிவான செய்திகள். தேர்தலுக்கு பிறகு செயல்படுத்த உள்ள திட்டங்களுக்கு பயனாளர்களை கணக்கெடுக்கிறோம் அல்லது ஆய்வு செய்கிறோம் என்ற பெயரில் வாக்காளரின் பெயர் மற்றும் விவரங்களை பதிவு செய்வதை அரசியல் கட்சிகள் நிறுத்த வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இத்தகைய செயல்பாடுகள் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் அடிப்படையில் வாக்காளர்களுக்கு லஞ்சம் கொடுப்பது போன்ற ஊழல் நடைமுறை என்றும் கூறியுள்ளது. இதுபோன்று விளம்பரம் செய்தால் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கும்படி மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கு தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் கடந்த 19ஆம் தேதி மக்களவைத் தேர்தல் நடந்து முடிந்துள்ள நிலையில் தலைநகர் சென்னையில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் நுங்கம்பாக்கம் லயோலா கல்லூரி, ராணிமேரி கல்லூரி, அண்ணா பல்கலைக்கழகம் உள்ளிட்ட இடங்களில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள இடங்கள், அதனை சுற்றியுள்ள இடங்கள் சிவப்பு மண்டல பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வாக்கு எண்ணும் நாளான 4/6/2024 வரை ட்ரோன்கள், வான்வழி வாகனங்கள் பறப்பதற்கு தடை விதித்து சென்னை காவல்துறை உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரியைச் சேர்ந்த 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கில் 500 பக்க குற்றப்பத்திரிகையை போலீசார் தாக்கல் செய்தனர். இந்த வழக்கில் 57 வயதான விவேகானந்தன், 19 வயதான கருணாஸ் ஆகிய இருவர் கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கில் 500 பக்க விசாரணை அறிக்கையை போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் போலீசார் சமர்ப்பித்துள்ளனர். அதில் 80 சாட்சியங்களின் வாக்குமூலம் இடம்பெற்றிருப்பதாக தெரிகிறது. மேலும் கடத்தல், பலாத்காரம் செய்தல், கொலை, SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்டம், போக்சோ உள்ளிட்ட 7 பிரிவுகளின் கீழ் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ள விவரங்களும் அதில் அடங்கியுள்ளது.
சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே கோவில் திருவிழாவில் அனுமதிப்பது தொடர்பாக இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதல் கலவரமாக மாறியது. தீவட்டிப்பட்டி மாரியம்மன் கோவில் திருவிழாவில் பட்டியல் சமூகத்தினருக்கு அனுமதி மறுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் பிரச்சினை ஏற்பட்டதால் திருவிழா நிறுத்தப்பட்டு வட்டாட்சியர் தலைமையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதில் உடன்பாடு எட்டப்படாத நிலையில் மோதல் ஏற்பட்டு ஒருவர் மீது ஒருவர் கற்களை வீசி தாக்குதல் நடத்திக் கொண்டனர். அங்கிருந்த 15க்கும் மேற்பட்ட கடைகளுக்கு தீ வைத்து எரிக்கப்பட்டன. இதையடுத்து போலீசார் தடியடி நடத்தி விரட்டியடித்தனர். பின்னர் தாக்கியதாக 31 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாமக்கல் அருகே சிக்கன் ரைஸ் சாப்பிட்ட முதியவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கொசவம்பட்டியைச் சேர்ந்த பகவதி நாமக்கல் பேருந்து நிலையம் எதிரே உள்ள உணவகத்தில் கடந்த 30ஆம் தேதி 7 சிக்கன் ரைஸ் வாங்கி வந்துள்ளார். தாயார் நதியா தேவராயபுரத்தில் உள்ள தாத்தா சண்முகநாதன் மற்றும் குடும்பத்தினருக்கு சிக்கன் ரைஸ் கொடுத்துள்ளார். தொடர்ந்து சிக்கன் ரைஸ் சாப்பிட்ட நதியா சண்முகநாதனுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட சண்முகநாதன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதையடுத்து உணவகத்திற்கு சீல் வைக்கப்பட்டு உணவு மாதிரிகள் ஆய்வகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. தாம்பரம் ரயில் நிலையத்தில் 4 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. இது தொடர்பாக நயினார் நாகேந்திரனின் உறவினர் முருகன், அவரது நண்பர் ஆசை தம்பி ஆகிய இருவரும் சென்னை எழும்பூரில் உள்ள சிபிசிஐடி அலுவலகத்தில் நேற்று காலை 11 மணிக்கு ஆஜராகினர். மற்றொரு நண்பரான ஜெய்சங்கர் சம்மன் அனுப்பியும் ஆஜராகவில்லை. விசாரணைக்கு ஆஜரான முருகன், ஆசை தம்பி ஆகிய இருவரிடமும் இரவு 8:30 மணி வரை சிபிசிஐடி போலீசார் தனித்தனியாக விசாரணை நடத்தினர். தொடர்ந்து 9.5 மணி நேரம் நடைபெற்ற விசாரணைக்கு பிறகு அவர்களை போலீசார் அனுப்பி வைத்தனர். தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் இன்று வெப்ப அலை வீச வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதேபோன்று மே 4 முதல் 6ஆம் தேதி வரை வட தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் வெப்ப அலை வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அடுத்த 5 நாட்களுக்கு உள் மாவட்டங்களில் 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் வெப்பம் அதிகமாக இருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. தமிழகத்தில் வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் சில இடங்களில் மழை பெய்தது மக்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு, ஒடுகத்தூர், பள்ளிகொண்டா உள்ளிட்ட பகுதிகளிலும் மழை பெய்தது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வேப்பனப்பள்ளி, சூளகிரி, தேன்கனிக்கோட்டை, அரசஜூர், நெமிலேரி, நெல்லுக்குந்தி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களில் மழை பெய்தது. சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் கடும் வெயிலுக்கு நடுவே திடீரென மழை பெய்தது. இதேபோல் தருமபுரி மாவட்டம் அரூர் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்தது. இதனால் வெப்பம் தணிந்து இதமான சூழல் நிலவியது. நீலகிரி மாவட்டம் மசினகுடி சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த மழை பெய்தது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தை அடுத்த ஆசனூர் பகுதியில் காற்றுடன் மழை பெய்தது. தமிழகத்தில் வெயில் வாட்டி வதைத்து வரும் நிலையில் சில இடங்களில் ஆலங்கட்டி மழை பெய்தது. மக்களை இது வியப்பில் ஆழ்த்தியது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஆலங்கட்டி மழை பெய்தது. ஆலத்தூர், கூடநகரம், கொத்தக்குப்பம், பட்டு, செம்பேடு உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த காற்றுடன் ஆலங்கட்டி மழை பெய்தது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் காவேரிப்பட்டினம், ஹோசூர், சூளகிரி, பாகலூர் உள்ளிட்ட பகுதிகளில் ஆலங்கட்டி மழை பெய்தது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் ஆலங்கட்டி மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர்.
நீலகிரி மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள வெப்பத்தை இயற்கை பேரிடராக கருதி கோடை விழாவை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. நீலகிரியில் இதுவரை இல்லாத அளவுக்கு வரலாறு காணாத வெப்பம் பதிவாகியுள்ளதால் ஏரிகள் வறண்டு குன்னூர், உதகை உட்பட அனைத்து பகுதிகளிலும் குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் குடிநீர், கழிப்பிடம், வாகன நிறுத்துமிடம் என்ற அடிப்படை வசதிகள் எதையும் செய்யவில்லை என்று அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இந்த சூழ்நிலையில் கோடை விழாவை நடத்துவது பெரும் சிரமத்தை ஏற்படுத்தும் என்றும் வெப்பத்தை இயற்கை பேரிடராக கருதி கோடை விழாவை ரத்து செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர். நீலகிரி மாவட்டம் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நடைபெறும் 126வது மலர் கண்காட்சிக்காக பூங்காவை தயார்படுத்தும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. 35,000த்திற்கும் மேற்பட்ட மலர் தொட்டிகளில் பூத்துள்ள பல வண்ண மலர்களை மலர் மாடங்களில் அடுக்கும் பணிகளில் பூங்கா ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். மலர் கண்காட்சிக்காக அரசு துறைகள் மூலம் கண்காட்சி அரங்குகள் அமைக்கப்படும் இடத்தில் அரங்குகளுக்கான பணிகளும் நடைபெற்று வருகின்றன. கள்ளக்குறிச்சியில் பக்கத்து வீட்டு நாய் அடிக்கடி குரைத்துக் கொண்டே இருப்பதால் ஆத்திரமடைந்த துணை வட்டாட்சியர் பக்கத்து வீட்டுக்காரரை வெட்ட அரிவாளுடன் சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தன் பக்கத்து வீட்டுக்காரரான கொளஞ்சியப்பன் என்பவரை கள்ளக்குறிச்சி துணை வட்டாட்சியர் சிலம்பரசன் அரிவாளால் வெட்டச் சென்று கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. கொளஞ்சியப்பனுக்கு சிலம்பரசன் தவறான வாரிசுச் சான்றிதழ் வழங்கியதாகவும் இதனால் இருவருக்கும் இடையே ஏற்கனவே முன்விரோதம் இருந்து வந்ததாக கூறப்படும் நிலையில் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். தமிழகத்தில் 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகளை வெளியிட அனுமதி கோரி தலைமை தேர்தல் அதிகாரிக்கு கடிதம் அளிக்கப்பட்டுள்ளது. கடந்த மார்ச் மாதம் நடைபெற்ற 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளுக்கான முடிவுகள் தயார் நிலையில் உள்ளன. ஏற்கனவே அறிவித்தபடி 6ஆம் தேதி தேர்வு முடிவுகள் வெளியாக உள்ளன. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் உள்ள நிலையில் தேர்வு முடிவுகளை வெளியிட அனுமதி கோரி தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹுவிற்கு கடிதம் அளிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேர்தல் ஆணையம் அனுமதி அளித்தால் வரும் 6ஆம் தேதி அமைச்சர் அன்பில் மகேஷ் தேர்வு முடிவுகளை வெளியிடுவார் என்றும் கூறப்படுகிறது. MBBS, BDS ஆகிய மருத்துவ படிப்புகளில் சேர்வதற்கான நீட் நுழைவுத் தேர்வு வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ளது. நாடு முழுவதும் 557 நகரங்களில் நடைபெறும் இந்த தேர்வை 24 லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் எழுதுகின்றனர். தமிழகத்தில் 1.5 லட்சம் மாணவர்கள் நீட் தேர்வை எழுத உள்ளனர். அரசு பள்ளி மாணவர்கள் 13,000 பேர் இந்த தேர்வு எழுதுவதற்கு பதிவு செய்துள்ளனர். நீட் தேர்வுக்கான ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் தேர்வுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயாராக உள்ளதாகவும் தேர்வு முகமை அறிவித்துள்ளது. நீட் தேர்வுக்கான ஹால் டிக்கெட்டில் மாணவர்களின் புகைப்படம் மற்றும் கையொப்பம் இல்லாமல் வருவதாக பெற்றோர் தெரிவித்துள்ளனர். மருத்துவ படிப்புகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வு வரும் மே 5ஆம் தேதி நாடு முழுவதும் நடைபெறுகிறது. இதையொட்டி தேர்வுக்கு விண்ணப்பித்த மாணவர்களின் ஹால் டிக்கெட்டுகள் தேசிய தேர்வு முகமை இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. எனினும் மாணவர்களின் புகைப்படம் மற்றும் கையொப்பம் இல்லாமல் ஹால் டிக்கெட்டுகள் வருவதாக பெற்றோர் புகார் தெரிவித்துள்ளனர். இந்த விவகாரத்தில் தேசிய தேர்வு முகமை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர்.
கோவிஷீல்டு தடுப்பூசியே தனது மகளின் மரணத்திற்கு காரணம் என கூறி பெற்றோர் சீரம் நிறுவனத்தின் மீது வழக்கு தொடர்ந்துள்ளனர். கோவிஷீல்டு தடுப்பூசி போட்டுக் கொண்டதால் கடந்த 2021ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் தங்கள் மகள் மரணமடைந்ததாக கூறி பெண்ணின் பெற்றோர் சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா நிறுவனத்திற்கு எதிராக வழக்கு தொடர்ந்துள்ளனர். தங்கள் நிறுவனத்தின் தடுப்பூசி அரிதான சில பக்க விளைவுகளான ரத்தம் உறைதல் மற்றும் இரத்த தட்டணுக்கள் குறைதல் ஏற்பட வாய்ப்புள்ளதாக ஆஸ்ட்ராசெனகா நிறுவனம் ஒப்புக்கொண்டிருந்த நிலையில் தற்பொழுது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் காங்கிரஸ் ஆட்சி அழிவதை பார்த்து பாகிஸ்தான் அழுவதாக பிரதமர் நரேந்திர மோடி விமர்சனம் செய்துள்ளார். குஜராத் மாநிலத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, காங்கிரசுக்காக பாகிஸ்தான் தலைவர்கள் பிரார்த்தனை செய்வதாகவும் இளவரசரை பிரதமராக்க பாகிஸ்தான் துடிப்பதாகவும் தெரிவித்தார். காங்கிரசுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான கூட்டணி முற்றிலும் அம்பலமாகிவிட்டது என்றும் பிரதமர் மோடி சாடினார். இந்தியா கூட்டணி இஸ்லாமியர்களை ஓட்டு ஜிஹாத் நடத்த கேட்பதாக குற்றம் சாட்டிய மோடி, லவ் ஜிஹாத், நில ஜிஹாத்தை தொடர்ந்து இப்போது ஓட்டு ஜிஹாத் தொடங்கிவிட்டதாக காட்டமாக விமர்சித்தார். தனியார் மயமாக்கல் மூலம் அரசு வேலைகளை நீக்கி ஒடுக்கப்பட்ட மக்களின் இடஒதுக்கீட்டை பாஜக அரசு ரகசியமாக பறிப்பதாக ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், தனியார் மயமாக்கல் மாடல் மூலம் நாட்டின் வளங்கள் சூறையாடப்படுவதாக தெரிவித்துள்ளார். உயர்மட்ட பொதுத்துறை நிறுவனங்களை அழித்ததன் மூலம் பொதுத்துறையில் மட்டும் சுமார் 6 லட்சம் நிரந்தர வேலைகள் நீக்கப்பட்டுள்ளதாகவும், ரயில்வே அரசு பணிகளை ஒப்பந்த அடிப்படையில் வழங்குவதன் மூலம் எவ்வளவு வேலைகள் நீக்கப்பட்டன என்பது கணக்கே இல்லை என்றும் ராகுல் காந்தி குறிப்பிட்டுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலி தொகுதியில் ராகுல் காந்தி போட்டியிட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வேட்புமனு தாக்கலுக்கு இன்று கடைசி நாள் என்பதால் நேற்று வரை காங்கிரஸ் வேட்பாளர்கள் அறிவிக்கப்படவில்லை. இந்நிலையில் ராகுல் காந்தி ரேபரேலியில் போட்டியிட முடிவெடுத்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அமேதியில் சோனியா காந்தியின் பிரதிநிதியான KL Sharma என்பவரை களம் இறக்க காங்கிரஸ் முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. இரு தொகுதிகளிலும் போட்டியிடும் வேட்பாளர்களை காங்கிரஸ் கட்சி இன்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் கைசர்கஞ்ச் மக்களவைத் தொகுதியில் பாஜக சார்பாக பிரிஜ்பூஷன் சரண் சிங்கின் மகன் கரண் பூஷன் சிங் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். பாலியல் சர்ச்சையில் சிக்கிய பிரிஜ்பூஷன் சரண் சிங் மக்களவைத் தேர்தலில் கைசர்கஞ்ச் தொகுதியில் தனக்கு பதிலாக தன் மகனை போட்டியிட வைத்துள்ளார். அதேபோல் தினேஷ் பிரதாப் சிங்கை ரேபரேலி தொகுதி வேட்பாளராக பாஜக அறிவித்துள்ளது. தினேஷ் பிரதாப் சிங் அயோத்தி ராமர் கோவில் வளர்ச்சித் திட்டங்களுக்கு 1.21 கோடி ரூபாய் நன்கொடை கொடுத்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேற்கு வங்க ஆளுநர் ஆனந்த் போஸ் மீது பாலியல் புகார் எழுந்திருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மேற்கு வங்க ஆளுநர் ஆனந்த் போஸ் தனக்கு பாலியல் துன்புறுத்தல் அளித்ததாக ஆளுநர் மாளிகையில் ஒப்பந்த தொழிலாளியாக பணியாற்றும் பெண் கொல்கத்தாவில் உள்ள ஹரே ஸ்ட்ரீட் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். காவல்துறை தரப்பில் புகார் குறித்து ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. தேர்தல் பிரச்சாரத்திற்காக மேற்கு வங்க மாநிலத்திற்கு செல்லும் பிரதமர் மோடி ஆளுநர் மாளிகையில் தங்க உள்ள நிலையில் ஆளுநருக்கு எதிராக இத்தகைய பாலியல் புகார் கிளம்பியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
சென்னையை பூர்வீகமாக கொண்ட சுந்தர் பிச்சை கூகுள் நிறுவனத்தின் தலைமை செயலதிகாரியாக 2019 பதவி உயர்வு பெற்றார். தற்போது அவரின் சொத்து மதிப்பு 100 கோடி டாலர்களை நெருங்கியுள்ளது. இந்திய ரூபாயில் அவரின் சொத்து மதிப்பு 8,342 கோடி ரூபாயை எட்டியுள்ளது. 2022 அவரின் ஆண்டு சம்பளம் 1,869 கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சுந்தர் பிச்சையின் தலைமையில் கூகுள் நிறுவன பங்கு விலை 400% அதிகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டு மே மாதம் 19ஆம் தேதி புழக்கத்தில் இருந்த 2000 ரூபாய் நோட்டுகளை ரிசர்வ் வங்கி திரும்பப் பெறுவதாக அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து தங்களிடம் இருக்கும் 2000 ரூபாய் நோட்டுகளை டெபாசிட் செய்து மாற்றிக்கொள்ளலாம் என்ற அறிவிப்பு வெளியானது. தற்போது ஓராண்டு நெருங்கியுள்ள நிலையில் 97.76% 2000 ரூபாய் நோட்டுகள் திரும்ப ஒப்படைக்கப்பட்டிருப்பதாகவும் அதன் மதிப்பு 7,961 கோடி என்றும் ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. T20 உலகக்கோப்பைக்கான அணித்தேர்வு குறித்து கேப்டன் ரோஹித் சர்மா, தேர்வுக்குழு தலைவர் அகர்கர் ஆகியோர் விளக்கம் அளித்துள்ளனர். விராட் கோலி IPL தொடரில் சிறப்பாக விளையாடுவதால் அவரது ஸ்ட்ரைக் ரேட் பற்றி யோசிக்க தேவையில்லை என்று அகர்கர் தெரிவித்தார். ஹர்திக் பாண்டியாவுக்கு மாற்று வீரர் யாரும் இல்லை என கூறிய அவர், ஓபனிங் பேட்டராக ஆடிவரும் KL ராகுலுக்கு பதிலாக மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் சஞ்சு சாம்சனை தேர்வு செய்ததாக குறிப்பிட்டார். 15 பேர் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற கட்டாயத்தால் ரிங்கு சிங் தேர்வாகவில்லை என்றார். தொடர்ந்து பேசிய கேப்டன் ரோஹித் சர்மா, போட்டிகள் பகல் நேரத்தில் நடப்பதால் 4 சுழற்பந்து வீச்சாளர்கள் வேண்டும் என்று கேட்டதாக தெரிவித்தார். IPL cricket தொடரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை வீழ்த்தி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி 1 ரன் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்றது. டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த ஹைதராபாத் அணி 20 ஓவர்களின் முடிவில் 3 விக்கெட்டுகளை இழந்து 201 ரன்கள் குவித்தது. அடுத்து ஆடிய ராஜஸ்தான் அணி 20 ஓவர்கள் முடிவில் 7 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 200 ரன்கள் எடுத்தது. இதன் மூலம் ஹைதராபாத் அணி 1 ரன் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சென்னையில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள இடங்கள் சிவப்பு மண்டலமாக அறிவிப்பு. ட்ரோன்கள், வான்வழி வாகனங்கள் பறப்பதற்கு தடை. சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே கோவில் திருவிழாவை ஒட்டி இரு தரப்பினரிடையே மோதல். கடைகளுக்கு தீ வைத்து வன்முறையில் ஈடுபட்டதாக 31 பேர் கைது. தமிழகத்தில் வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் பல்வேறு இடங்களில் மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சி. வேலூர், தர்மபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் சில இடங்களில் ஆலங்கட்டி மழை பெய்தது. புதுச்சேரியில் 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கு. போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் 500 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகை தாக்கல். நாய் அடிக்கடி குரைத்ததால் பக்கத்து வீட்டுக்காரரை வெட்ட அரிவாளுடன் சென்ற துணை வட்டாட்சியர். பரபரப்பான CCTV காட்சிகள் வெளியீடு. புகாரின் பேரில் போலீசார் தீவிர விசாரணை. இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி அழிவதை பார்த்து பாகிஸ்தான் அழுவதாக பிரதமர் நரேந்திர மோடி விமர்சனம். இளவரசரை பிரதமராக்க பாகிஸ்தான் துடிப்பதாகவும் பேச்சு. தனியார் மயமாக்கல் மூலம் ஒடுக்கப்பட்ட மக்களின் இடஒதுக்கீட்டை ரகசியமாக பறிக்கும் பாஜக அரசு. காங்கிரஸ் MP ராகுல் காந்தி குற்றச்சாட்டு.
IPL தொடரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் ஹைதராபாத் சன்ரைசர்ஸ் வெற்றி. 1 ரன் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்ற ஹைதராபாத் அணி. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.